Welcome to Muruga Talks channel.
வணக்கம் நண்பர்களே. நமது பாரத தேசத்தில் பன்னெடுங்காலமாகவே பெண் தெய்வ வழிபாடு என்பது மிகவும் பரவலாக இருந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக சக்தி வழிபாடு என்பது பெரும்பாலான மக்களால் பின்பற்றப்படும் ஒரு தொன்மையான முறையாகும். இந்த சக்தியின் அம்சமாக தற்காலத்தில் பலரும் விரும்பி வழிபடும் தெய்வமாக வராகி அம்மன் திகழ்கிறார். இந்த வராகி அம்மன் யார்? அவரது தோற்றம் என்ன? அவரை வழிபட்டால் கிடைக்கும் பலன்கள் என்னென்ன? இப்படி பல கேள்விகள் உங்கள் மனதில் இருக்கலாம். இந்த காணொளியில் வராகி அம்மன் குறித்த தகவல்களையும் அவரை வழிபடுவதன் முக்கியத்துவத்தையும் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். வராகி அம்மன் பிறந்த கதை. இந்து மத புராணங்களின்படி வராகி அம்மன் என்பவர் அன்னை துர்கா தேவியின் ஒரு அம்சமாவார். ஒரு சமயம் இரத்த பீஜன் என்கிற அரக்கனுடன் மகா துர்கா தேவி போரிட்ட பொழுது தன்னிடமுள்ள மகா சக்தியை ஏழு பாகங்களாக பிரித்து ஏழு சப்த கன்னியர்களை தோற்றுவித்து அவர்களை இரத்த பீஜனுடன் போர் செய்ய அனுப்பியதாக புராணங்கள் கூறுகின்றன. அதேபோன்று திருமால் வராக அவதாரம் எடுத்த பொழுது அவரின் துணை அவதார சக்தியாக லட்சுமி தாயார் எடுத்த வடிவம்தான் வராகி அம்மன் வடிவம் எனவும் கூறப்படுகின்றது. வராகி அம்மன் காட்டுப்பன்றியின் தலையும் மனித பெண் உடலும் கொண்ட வடிவமான பெண் தெய்வமாவார். இந்த வராகி அம்மன் என்பவர் கருப்பு நிற ஆடை அணிந்து சிம்மா வாகனத்தில் வீற்றிருப்பவராக சித்தரிக்கப்படுகிறார். இவருக்கு எட்டு திருக்கரங்கள் உண்டு. அவற்றில் ஒரு கரத்தில் ஏர்கலப்பை, ஒரு கையில் சூலம், ஒரு கையில் ஸ்ரீசக்கரம், ஒரு கையில் கதாயுதம், ஒரு கையில் சங்கு, ஒரு கையில் அங்குசம், மற்ற இரு கரங்களிலும் அபய மற்றும் வரத முத்திரைகளுடன் திகழ்கிறார். வராகி அம்மன் வழிபாடு. தாந்திரிக வழிபாட்டு முறைகளில் வராகி அம்மன் முக்கிய தெய்வமாக வழிபடப்படுகிறார். வராகி அம்மன் வழிபாடு என்பது மிக பழங்காலம் தொட்டே நாட்டில் இருந்து வருவதாக வரலாற்று ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. தமிழகத்தை ஆண்ட சோழ அரச பரம்பரையின் வெற்றி தெய்வமாக வராகி அம்மன் வழிபடப்பட்டுள்ளார். ராஜராஜ சோழன் தான் கட்ட விரும்பிய பெருவுடையார் கோயிலுக்கான தகுந்த இடத்தை வாராகி அம்மனை காட்டுப்பன்றி வடிவத்தில் வந்து காட்டியதாகவும், அதன்படியே அவ்விடத்தில் ராஜராஜ சோழன் திருவுடையார் கோயிலை கட்டியதாகவும், அதற்கு காரணமாக இருந்த வராகி அம்மனுக்கு கோயிலின் ஒரு பக்கத்தில் ராஜா ராஜ சோழன் தனி சன்னதி அமைத்துள்ளதாகவும் வரலாறு கூறுகின்றது. வராகி அம்மன் கனவில் வந்தால் என்ன?
ஒரு சிலருக்கு அவர்கள் உறங்குகின்ற பொழுது வராகி அம்மன் கனவில் தோன்றியிருப்பார்கள். இப்படி வராகி அம்மனை கனவில் காண்பதால் கனவு காணும் நபருக்கு வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பல கஷ்டங்கள் இருப்பதாகவும் அந்த கஷ்டங்கள் அனைத்தும் மிக விரைவிலேயே தீரப்போகின்றது என்பதை அந்த கனவு குறிக்கிறதாக ஆன்மீக பெரியோர்களால் கூறப்படுகிறது. மேலும் அவர்கள் தற்போது வாழ்கின்ற வாழ்க்கையில் இருந்து மேலான நிலைக்கு கூடிய விரைவில் வருவார்கள் எனவும் அந்த கனவு உணர்த்தக்கூடியதாக இருக்கக்கூடும் எனவும் பெரியோர்கள் கூறுகின்றனர். வராகி அம்மன் உகந்த நாள் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற வளர்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமி திதிகள் வராகி அம்மன் வழிபாட்டுக்குரிய சிறந்த நாட்களாக இருக்கின்றன. அத்தோடு புரட்டாசி மாதம் வருகின்ற நவராத்திரி நாட்களில் ஐந்தாவது தினம் வராகி அம்மனுக்குரிய தினமாக இருக்கின்றது. மேலும் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற அஷ்டமி, பௌர்ணமி திதிகளும் வராகி அம்மன் வழிபாடு செய்வதற்குரிய சிறந்த தினங்களாக இருக்கின்றன. வராகி அம்மன் சிலை வீட்டில் வைக்கலாமா? வராகி அம்மன் சக்தி வடிவானவர். தாந்திரிக வழிபாட்டு முறைகளில் மிக முக்கிய பெண் தெய்வமாக வராகி அம்மன் திகழ்கிறார். தீயவற்றை அழிக்கும் உக்கிர தெய்வமாக வாராகி அம்மன் இருப்பதால் பொதுவாக திருமணமாகாதவர்களும் துறவு வாழ்க்கை மேற்கொண்டவர்களுமே வராகி அம்மன் உபாசனை வழிபாடை மேற்கொள்கின்றனர். எனவே இத்தகையவர்கள் தங்களின் வீடுகளில் வாராகி அம்மன் சிலை அல்லது படத்தை வைத்து முறைப்படி பூஜைகளை செய்கின்றனர். இல்லற வாழ்க்கையில் இருப்பவர்கள் வராகி அம்மன் படத்தை மட்டும் வைத்து பூஜைகள் செய்யலாம். வராகி அம்மன் சக்தி வடிவானவர் என்பதால் குடும்ப வாழ்க்கை சூழ்நிலையில் இருப்பவர்கள் தங்களால் முறை தவறாமல் வராகி அம்மனுக்குரிய பூஜைகள் மற்றும் வழிபாடுகளை உடல், மன, ஆன்ம சுத்தியோடு முறைப்படி செய்ய முடியும் என்றால் மட்டுமே வராகி அம்பாள் படம் வைத்து வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். இதில் தவறும் பட்சத்தில் தெய்வ சாபத்திற்கு ஆளாக நேரிடும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். பாரத நாட்டில் வாராகி அம்மனுக்கு அணிய தனி பிரசித்தி பெற்ற கோயில் ஒடிசா மாநிலத்தில் பெரிய மாவட்டத்தில் வாராகி தேவலா என்கிற பெயரில் அமைந்துள்ளது. கலிங்கத்து மன்னர்களால் ஒன்பதாம் நூற்றாண்டில் இந்த வாராகி அம்மன் கோயில் கட்டப்பட்டுள்ளது. பாரத வராகி அம்மனை மனமுருகி வழிபட்டால் எண்ணற்ற நன்மைகளை பெறலாம் என்று நம்பப்படுகிறது. பகைவர்கள் தொல்லை நீங்கும். வராகி அம்மன் தீய சக்திகளை அழிக்கும் கோபமான தெய்வம் என்பதால் எதிரிகள் மற்றும் தீய சக்திகளால் ஏற்படும் பிரச்சனைகளில் இருந்து பாதுகாப்பு கிடைக்கும். பணம் மற்றும் பொருள் செழிப்பு. வராகி அம்மன் குபேரனுடன் தொடர்புடையவர் என்பதால் வறுமை நீங்கி செல்வ வளம் பெருகும். நிதி நெருக்கடிகள் தீர்ந்து செல்வ செழிப்பு ஏற்படும்.
பயங்கள் அகலும், தைரியம் பிறக்கும். எந்தவிதமான அச்சமும் இன்றி தைரியமாக செயல்பட வராகி அம்மனின் அருள் உதவும். விவசாயம் செழிக்கும். இவர் நிலம் மற்றும் விவசாயத்துடன் தொடர்புடையவர் என்பதால் நல்ல விளைச்சல் கிடைத்து விவசாயம் செழிக்கும். வழக்குகளில் வெற்றி. நீதிமன்ற வழக்குகளில் சிக்கியிருப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். மனநிறைவு மற்றும் அமைதி. வாழ்க்கையில் ஏற்படும் குழப்பங்கள் நீங்கி மன அமைதி கிடைக்கும். வராகி அம்மனை வழிபடும் முறைகள். வராகி அம்மனை வழிபடுவதற்கு சில சிறப்பான முறைகள் உள்ளன. செவ்வாய், வெள்ளி மற்றும் அமாவாசை தினங்கள் வராகி அம்மன் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாட்கள். மாலை நேரத்தில் வழிபடுவது சிறப்பானது. நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்ல பலன்களைத் தரும். பூசணிக்காய், மாதுளை, அச்சு வெல்லம், சுண்டல், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு போன்றவற்றை நிவேதனமாக படைக்கலாம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் வாராகி தேவியே நமஹ போன்ற வராகி அம்மன் மந்திரங்களை ஜெபிப்பது மிகுந்த சக்தி வாய்ந்தது. வராகி அம்மன் வழிபாடு என்பது வெறும் சடங்காக இல்லாமல் முழுமையான பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் செய்யப்பட வேண்டும். உங்கள் கஷ்டங்களை அவரிடம் கூறி மனம் உருகி வழிபட்டால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ஆகஸ்ட் வராகி அம்மன் என்பவர் சக்தி வாய்ந்த ஒரு பெண் தெய்வம். அவரை வழிபடுவதன் மூலம் வாழ்வில் பல நன்மைகளை அடையலாம் என்பதை பார்த்தோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த காணொளி குறித்து உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி. வணக்கம்.